அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஈவினிங் ரொட்டீன். பிள்ளைங்களை ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்க்கு உட்கார வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா போய் வேலையை பார்க்கணும். ஆல்ரெடி உங்களை பற்றி நான் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து உங்கள் பசங்களை சேர்த்துருக்கீங்களா, எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. என்னோட பசங்க ரெண்டு பேரையுமே அதில் சேர்த்துருந்தேன். இந்த கோர்ஸோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 மாதம் தான் வரும். வீக்லி 3 கிளாஸ் இருக்க மாதிரி இருக்கும். நல்லா பொறுமையாக குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி அடுத்தடுத்து அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போகிற மாதிரி நல்லாவே சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து முடியுது. நவம்பரில் வந்து அடுத்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பேசிக் ஸ்போக்கன் இங்கிலீஷ் இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தைங்க ரீட் பண்ண ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்குமே கிளாஸ் இருக்குது. அதுக்கப்புறம் லேடிஸ்க்கு வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுனால இவங்கக்கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம். இவங்கக்கிட்ட இருக்க டீச்சர்ஸ் எல்லாமே நல்லா வெல் ட்ரைன் டீச்சர்ஸ் அப்படிங்கிறதுனால ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க. இந்த 6 மாதமாக இவங்களை பற்றி நான் ஃபுல்லாகவே பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த 6 மாத டியூரேஷனில் எக்ஸாம்ஸ் வைப்பாங்க, குட்டி குட்டி காம்படிஷன்ஸ் வைப்பாங்க, எல்லாமே ரொம்ப சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. நீங்கள் இங்கிலீஷ் படிக்கிறதுனாலும் சரி, இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுனாலுமே சரி, உங்ககிட்ட தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இனிமேல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. பிள்ளைங்களை கிளாஸில் உட்கார வச்சுட்டு அப்படியே ஒரு சட்னி போட்டு வச்சிடலான்ட்டு வந்தேன். இப்போ எண்ணெயில் சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் உளுந்து, வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 பெரிய வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 வெங்காயத்துக்கு வந்து 4 தக்காளி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கவும் அந்த தக்காளியும் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து அப்படியே வதக்குங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துட்டு தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும் இல்லையா, இந்த ஸ்டேஜில் அந்த புதினாவை நல்லா அலசிட்டு அதையும் சேர்த்துட்டு இந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இந்த சட்னிக்கு ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அந்த சீரகமும் புதினாவும் தான். மில்லட் தோசை மாவு வந்து அரைச்சி வச்சுருந்தேன். நல்லா மொறு மொறு மொறுன்னு மில்லட் தோசையை ஊற்றிட்டு இந்த சட்னி அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி மட்டும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக ஃபில்லிங்காக இருக்கும். இந்த சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.